எத்தனாவது படிக்கிற?
போமா.
ஒன்னாவதா? உனக்கு காலையில் டிஃபன் கொடுக்குறாங்களா? நல்லா இருக்குதா? Very good, very good. போய் உட்காரு. நாமெல்லாம் படிக்கும்போது டிஃபனு சாப்பாடு ஒன்றுமே இல்லாத இருந்த காலம். ஜாதியெல்லாம் இருக்கக்கூடாது. ஜாதி இருந்தால் ஒழியும். நான் பெண், திராவிட பெண் அப்படி சொல்லு, பெருமையா சொல்லு. இன்னும் கேட்டா திராவிட பெண்ணை சொல்லுங்க.
இதை கேட்டுக்கோமா.
நாமெல்லாம் திராவிடம் ஒன்னா இருக்கணும், அதுதான் முக்கியம். எல்லா சமுதாயமும் ஒண்ணுதான். ஒரு காலத்துல நம்ம எல்லாம் படிக்க கூட முடியாம கிடந்தோம், அதை படிக்க வச்சதுதான் திராவிட சமுதாயம். அதனால கேட்டா நான் திராவிடன், திராவிட சமுதாயம் அப்படி சொல்லுங்க. அதுதான் நம்ம திராவிட மாடல் ஆட்சி. அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவர் தான் தளபதி. அந்த செஞ்சிருக்க தளபதிக்கு ஆதரவாக இருக்கவர் தான் நம்முடைய திருமா. ஆகவே இந்த திருமா அவருடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர் தான் நம்முடைய வேட்பாளர் Ravikumar. அவர் என் கூட படித்தவர், என்னுடைய பெரிய சிறந்த நண்பர். அந்த நண்பருக்கு மொத்தம் 17 இடம் இருக்கும். அந்த 17ல 6வது இடத்துல பானை சின்னம் Ravikumar இருக்கும். அந்த பட்டனை அழுத்தி நீங்க எல்லாரும் அதற்கு வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை பணிவன்போடு செய்வீங்களா? நீங்க செய்யறது மட்டும் இல்ல, வீடு வீடா போய் இதை சொல்லணும். சொல்லுவீங்களா? முக்கியமா 4 நாள் தான் இருக்கு. 4 நாள்ல எல்லாரும் எல்லாத்தையும் செய்யணும்.